மகாலய அமாவாசையில் எல்லாரும் கங்கை, காவேரி, ராமேஸ்வரம், காசி எல்லா இடத்துக்கும் போவாங்க. இந்த வயதானவர்கள்லாம் அதிக தொலைவு போக முடியாது. அமாவாசையிலலாம் நம்ம அதிகமாக வெளியே போக கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வீட்டிலே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சரிசி ஒன்று, மஞ்சத்தூள், எள், சர்க்கரை, வாழைப்பழம், நெய், பால், தயிர், கல்கண்டு, இதை அத்தனையும் எடுத்து வச்சுக்கணும்.
ஒரு வாழை இலையை விரிச்சிட்டு அதில் வந்து ஒரு வெத்தலை பாக்கில் வந்து விநாயகர் பிடிச்சி வச்சு அருகம்புல் வச்சுட்டு காணிக்கையை வச்சுட்டு நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கையை வச்சுட்டு நம்ம முன்னோர்கள் தாத்தா, பாட்டி, அப்பத்தா அவங்கள நினச்சி, அம்மா அப்பாவை நினச்சி அந்த ஒவ்வொரு பிண்டமாக எடுத்து வச்சுட்டு அதை உடனடியாக நம்ம முடிஞ்சுன்னா நம்ம இதை கொண்டு போய் ஒரு கிணத்துலையோ குளத்துலையோ அங்கே விட்டுட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா இந்த இதில் செய்யும்போது பச்சரிசிக்கு பதில் சாதமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பசுமாட்டுக்கு கொடுத்துக்கலாம். பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது அதுக்கும் கொஞ்சம் அதை கொண்டு போய் எல்லாமே கலந்து கொண்டு போய் பசுமாட்டுக்கு வச்சுட்டு வந்தால் அதுவும் ரொம்ப நல்லது. அப்புறம் இதை எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த நம்ம ஊர் குளத்துல ஒரு எள்ளோ அரிசியோ அந்த இதில் எதுவும் வீட்டுக்குள்ளே கொட்டாமல் அப்படியே எடுத்து கொண்டு போய் நம்ம குளத்தங்கரையிலையோ கிணத்துலையோ போட்டுட்டு கையெல்லாம் அலம்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டில் எப்பயும் வெளியூர் போனோம்னா கங்கை காவிரிக்கு போனோம்னா தீர்த்தம் எடுத்துகிட்டு வரோம்ல, அந்த தீர்த்தத்தை எடுத்து எல்லா பக்கத்தையும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மதிய உணவு விரதத்துக்கு சமைச்சு முன்னோர்களுக்கு படைச்சி சாமியை கும்பிட்டு நம்ம அப்புறம் விரதத்தை முடிக்கணும். நம்மளால் எளிமையான முறையில் நம்மளால் முடிஞ்சதை வெளியில் போகாமல் இங்கே செய்கிறது ரொம்ப நன்று.